மரணம் மனிதனுக்கு எப்போது வேண்டுமானாலும் வரலாம். ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியாய் வாழுங்கள். கடந்த காலத்தை நினைத்து ஏங்கி அழுது காலத்தை வீணடிக்காதீர். உயர்ந்தவர் தாழ்ந்தாலும் தாழ்ந்தவர் உயர்ந்தாலும் இந்த உலகம் பார்க்கும் பார்வை உங்களை காயப்படுத்தலாம். கலங்கி நிற்காதீர். வாழ்வில் எது நடந்தாலும் பயந்து கண்ணீர் சிந்தி புலம்பாதீர். நடப்பவை நடந்தே தீரும். விழிப்போடும் தன்னம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் இறை நம்பிக்கையோடும் பிரதிபலன் பாராது உண்மையாய் செயல்படுங்கள். அமைதியும் பொறுமையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்வில் குடியேறும். நடப்பவைகள் யாவும் நன்மைக்கே. எல்லாம் இறைவன் செயல். நன்றி, வணக்கம்.